சிம்மராசிக்கு ஜூலை எப்படி இருக்கும்? சிம்மராசிக்கு அதிபதி பகவான் சூரியன். ஜூலை மாதத்தில் பதினோராம் வீட்டில் பிரமாதமாக மாதத்தின் முற்பகுதி பதினஞ்சு நாள் மிகச்சிறந்த லெவலில் இருக்கிறார். ராசிக்கு அதிபதி நல்ல நிலையில் இருக்கு. சார், ஒரு விஷயத்தை அஷ்டம சனின்னா என்ன பண்ணும்? எல்லா விதத்திலையும் ஒரு தடை ஏற்படுத்தும், தப்பு இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்ய, இல்லை காலதாமதம் தள்ளி போடு, இண்டிகேட் பண்ணுது. சரி, எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தும்? அடுத்த கேள்வி. அப்போ தொழில் செய்கிறவங்களுக்கு என்ன ஆகும்? பொருளாதார முடக்கம் ஏற்படுமா? டெஃபினட்டாக ஏற்படாது, பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சின்னதாக ஒரு சின்ன தடையை அல்லது மனபேதங்களை, ஒரு அச்சுறுத்தலை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். உடல் ரீதியான சின்ன சின்ன மருத்துவ சந்தேகங்கள், மருத்துவ ஆலோசனைகள் அவசியப்படும். அதற்கு தேவை மருந்து எடுத்துங்க. வணக்கம் நேயர்களே, சிம்மராசிக்கு எவ்வாறாக நம்ம பார்க்கலாமா? சிம்மராசிக்கு ஜூலை எப்படி இருக்கும்? சிம்மராசிக்கு அதிபதி பகவான் சூரியன். ஜூலை மாதத்தில் பதினோராம் வீட்டில் பிரமாதமாக மாதத்தின் முற்பகுதி பதினஞ்சு நாள் மிகச்சிறந்த லெவலில் இருக்கிறார். ராசிக்கு அதிபதி நல்ல நிலையில் இருக்கு. சிம்மராசிக்கு பதினொன்றே குரு. இதுதான் ஒரு பெரிய அட்ராக்டிவ், குறிப்பாக ஜூலைக்கு. சனி எட்டாம் இடத்துல இருக்காரு சார். இந்த கேள்வி நியாயமானது. சனி எட்டில் தான் இருக்கார். இப்போ சனி பகவான் எட்டாம் வீட்டில் இருந்தால் சிம்மராசிக்கு நெகட்டிவிட்டி தான் ஜாஸ்தி. இது நிறைய ஜோசியர் சொல்கிறாங்க, அதுக்காக சொல்ல வரேன். சிம்மராசிக்கு வந்து சனி எட்டாம் வீடு, அஷ்டம சனி, அதை கொடுக்கும் இதை கொடுக்குங்கிற மாதிரியான நிறைய பதிவுகள் நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. நானும் கேட்குறேன். அதே மாதிரி சிம்மராசிக்கு ஏழில் வந்து ராகு பகவான், ராசியிலேயே கேது. நான் இன்னும் சொல்லப்போனால் செவ்வாயே அங்கே சேர்றாருங்கிறேன். சரி, இதெல்லாம் சேர்ந்துட்டா அதே மாதிரி சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில், பிரமாதமான நிலையில் அவருடைய பத்தாம் வீட்டிலே இருக்கிறாரு. விசேஷம். இப்போ என்ன பிரச்சனைன்னா, இந்த அஷ்டம சனியை பற்றின இருக்கிற பதிவுகளை பற்றி நான் பேசியாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா சிம்மராசிக்கு தான் அஷ்டம சனியை பற்றி பேசுகிறாங்க. அஷ்டம சனி தான். சரி, இப்போ மாச பலன் சொல்கிறதா வேண்டாமா? ஏன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு மேலே அங்கே இருக்க போகிறார். இப்போ ரெண்டு வருஷம் ரெண்டே கால் வருஷம் அங்கே இருந்தாருன்னா ஏறத்தாழ ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி நாலு மாதம், அதுக்கடுத்து ஒரு முறை அடுத்து இருபத்தேழு மாதம் நான் பேசி ஆகணும். இப்போ இருபத்தேழு மாதம் மாதம் ராசி பலன் இருக்கும்போது அஷ்டம சொல்லித்தான் ஆகணும். அஷ்டம சனி சொல்லாமல் இருக்க முடியுமா? சொல்லாமல். அப்போ மாதம் மாதம் ராசி பலன் வேலை செய்யுமே, வேலை செய்யாதா? கேள்வி வருமா இல்லையா? அங்கே தான் நம்ம நிற்கணும். அஷ்டம சனி ஒரு எச்சரிக்கை காலம், அதை ஒத்துக்கிறேன். எச்சரிக்கை என்ன என்ன? வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிறதா? அதானே எச்சரிக்கை. வண்டி ஓட்டாத, வீட்டுக்குள்ளே உட்கார்றது, தொழில் பண்ணாத, வீட்டுக்குள்ளே உட்கார்றது, முதலீடு பண்ணாத, இதெல்லாம் நடக்கிறதா? சார், ஒரு விஷயத்தை அஷ்டம சனின்னா என்ன பண்ணும்? ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். எல்லா விதத்திலையும் ஒரு தடை ஏற்படுத்தும், தப்பு இல்லை. ஏன் தடை ஏற்படுத்துது? நீ அந்த இடத்துல போய் வழுக்கி விழுந்துடாத, கஷ்டப்படாத, நான் உனக்கு வந்து அனுகூலம் இல்லாமல் நிலையில் இருக்கேன், அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யி, இல்லை காலதாமதம் தள்ளி போடு, இண்டிகேட் பண்ணுது.
இதுதானே அவர் வேலை, இதை தான் அவர் செய்கிறாரு. யார் கேட்குறீங்க? யாரும் கேட்கறதில்ல. இல்லை நான் இதை பண்ணி ஆகணும். அப்போ என்ன பண்ணுவார்? நம்ம அவரை மதிக்கலை அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு அவர் வரார். இப்போ நான் ரெண்டு வருஷம் இருக்கேன் பாதில், அதனால் ரெண்டு வருஷம் நீ வந்து எந்த விஷயத்தை இருந்தாலும் ஒரு வேகம் காட்டாத, ஒரு ஃபாஸ்ட்டாக பண்ணாத, கொஞ்சம் நீ வந்து அமைதியாகவும் மெதுவாகவும் இருங்கிறார். இதில் என்ன தப்பு? இருந்துட்டு போகுமே. சொல்கிறது ஈஸி, செய்வது கஷ்டம், அது நடைமுறைப்படுத்துவது கஷ்டம். நீங்கள் சொல்லிடுறீங்க சார் எங்களால் முடியாது, நியாயம்தான். அப்போ இதுவும் உண்மை, இதுவும் உண்மை, என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஜோசி சொல்கிறதும் உண்மை, அது நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய கஸ்டமருடைய நிலையும் உண்மை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்போ தான் ஜோதிடத்தை பார்க்கணும். என்ன பார்க்கணும்? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் தற்போது உள்ள திசாபக்திகள் என்ன? நிறைய பேர் ஏழரை சனியினால நான் கஷ்டமே படலைன்னு சொன்ன நிறைய கஸ்டமரை நானே பார்த்துருக்கேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையிலேயே. அதே மாதிரி அஷ்டம சனியிலே நிறைய பேர் கஷ்டப்பட்டதை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லக்கூடிய நிறைய கஸ்டமரை பார்த்துருக்கேன். Because ஏன் அப்படின்னா அதுதான் உண்மை. அஷ்டம சனினால பெரிய பாதகம் வருமா? பாதகம் வராது அப்படிங்கிற ஒரு சூழலை தரலாம். ஆகவே சிம்மராசியை பொறுத்தளவு நிறைய இடங்கள்ல தப்பான ஒரு புரிதலே ஜோதிடர்களே நிறைய என்ன பண்ணிடுறாங்கன்னா, நம்மை குறை சொல்றதற்காக இந்த இடத்துல வரல, என்னுடைய ஃபீல்டை சார்ந்த, என்னுடைய துறையை சார்ந்த, என்னுடைய வல்லுநர்களே நான் சொல்றேன், தேவையே இல்லைங்கிறேன். அஷ்டம சனியா அஷ்டம சனி தான்ப்பா. அப்போ என்னதான் சார் சொல்றது? அவங்க எப்படி தான் பொழப்பு நடத்துறது? நியாயம். அதில் நான் மாற்றுக்கிறதே சொல்ல விரும்பலை. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அவங்களுக்கு மனசில் படுறது, அவங்க அவங்களுக்கு எது தோணுமோ அதை தான் அவங்க வெளிப்படுத்துவாங்க. ஆனால் இதில் மக்களாக இருக்கிய நீங்கள் நீங்கள் நல்லது கெட்டதை வந்து சீர்திருக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர்கள் தானே. இது நல்லது, இது கெட்டது அப்படிங்கிற ஒரு பேலன்ஸ் பண்ணக்கூடிய அற்புதமான அறிவு ஜீவிகள் தான் பொதுமக்கள். இல்லை டவுட்டே கிடையாது. ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் அது உண்மை. அப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க, ஒன்றும் யதார்த்தம் ஐயா. இப்போ ஜோசியம் பார்க்காம போகக்கூடிய நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அப்போ ஜோதிடம் பார்க்காதீங்கன்னு சொல்கிறதுக்காக சொல்கிறதா? தேவையான அளவுக்கு மட்டும் ஜோதிடத்தை பிரயோகப்படுத்துங்க, பயன்படுத்துங்க, அவ்வளோதான். அதனால் அஷ்டம சனிங்கிறதுனால உங்களை நாளைக்கு சனி பகவான் டோட்டலாக ஒன்றுமே இல்லாமல் தெரு கொண்டாந்துருவாருன்னு சொல்லக்கூடியதை தயவு செய்து எந்த ஒரு காலகட்டத்திலையும் அதை முழுமைப்படுத்தி கொள்ளாதீர்கள். அழகான வார்த்தை, முழுமைப்படுத்தி கொள்ளாதீர்கள். நம்ம எச்சரிக்கை காலம் இது, எச்சரிக்கிறோம், அவ்வளோதான். இது அஷ்டம சனிப்பா, கொஞ்சம் எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை வேண்டாமா, நமக்கு நமக்கு கொடுத்துருக்கிற அந்த அறிவாற்றலே, அந்த யோசிக்கக்கூடிய இந்த சிக்ஸ் சென்ஸ் ஆறாவது அறிவை பயன்படுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ண வேண்டாம், எவ்வளோ தூரம் பண்ணணும், எவ்வளோ தூரம் அதை நம்ம தள்ளி போடலாங்கிறதுக்கு தகுந்த மாதிரியான மதிநுட்பத்தை நீங்கள் உபயோகப்படுத்தினீங்கன்னா நீங்கள் ராஜா. யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு அந்த ஆற்றல் இருக்குது, அந்த சிம்மராசிக்கு அந்த ஆற்றல் இருக்குது, நோ டவுட்ஸ்.
எஸ்பெஷலி இப்போ பாருங்களேன், சிம்ம ராசிக்கு மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் முதலாவது பாதம். இந்த மக நட்சத்திரர்கள் கொஞ்சம் அடமன் கேரக்டர்ஸ், நல்லா இருப்பாங்க. நல்ல விதமான ஆற்றல், அறிவு, பேரு, புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாமே இருக்கும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் கிட்டத்தட்ட இருக்கும். ஆனால் அவங்கள்ட்ட அந்த அந்த முன்கோபத்தினால மக நட்சத்திரத்தை விட சிம்ம ராசியில பூர நட்சத்திரங்கள் தடுக்குன்னு வார்த்தையை கொட்டிடுவாங்க. இது யதார்த்தம். சிம்ம ராசிக்காரர்களில் மக நட்சத்திரம் அவ்வளோ ஈஸியாக வார்த்தையை கொட்ட மாட்டாங்க. ஆனால் பூர நட்சத்திரம் வார்த்தையை தட்டு வெளி வெளியிட்டுருவாங்க. ரெண்டுத்தோட வித்தியாசம். எது இது ஆண் எலி, இது பெண் எலின்னு சொல்லுவோம். அதற்கு எதுக்கு என்ன சார், நட்சத்திரத்தில் அது ஆண் நட்சத்திரம், இது பெண் நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் சிம்மராசிலேயே. பூர்வ நட்சத்திரம் பெண் நட்சத்திரம், மக நட்சத்திரம் ஆண் நட்சத்திரம். அதை பெண் குழந்தைகளாக இருந்தால் பூர்வ நட்சத்திர விசேஷம், ஆண் குழந்தைகள் இருந்தால் மக நட்சத்திர விசேஷம் சிம்மராசியில். உத்தர நட்சத்திரம் முதலாவது பாதமாச்சு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்க நியூட்ரலைஸ்ட். அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி இப்படியும் சில நேரங்களில் அப்படியும், அதாவது தேவையான அளவில் ஒரு சிம்மராசியாகவும் பிரயோகமாகவும், சேமையான இடத்துல சிம்மராசிக்கு அடங்கி போகக்கூடிய வாய்ப்புகளும் அந்த உத்தர நட்சத்திரம் முதலாவது என்னென்னா சூரியன். அப்போ சூரியன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் முழுமையாக எந்த காலகட்டத்திலையுமே அவரை மாறு மறக்க முடியாது. இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ரன்னிங்கில் தான் இருக்கார். இருந்தாலும் அவர் பகல் பொழுதும் இரவு பொழுதுங்கிற மாதிரி மாற்றி இருக்கிறதுனால அந்த சூரிய பகவான் இந்த மாதிரியான நிலைப்பாடில் இருப்பார். ஆனால் இந்த சிம்ம ராசியை பொறுத்த அளவில் நிலையில்லாத ஒரு முடிவை எப்போதுமே எடுக்க மாட்டாங்க. அது ஸ்டபன். அவங்களுக்கு எப்படி அந்த அஷ்டம சனி கஷ்டப்படுத்தும்? சரி, எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தும்? அடுத்த கேள்வி. அப்போ தொழில் செய்கிறவங்களுக்கு என்ன ஆகும்? பொருளாதார முடக்கம் ஏற்படுமா? டெஃபினட்டாக ஏற்படாது. அப்புறம் அதுக்கு அடுத்தது பொருளாதார மேம் அது கிடைக்காது. பொருளாதார மேம்பாடுங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. முடக்கங்கிறது இல்லை, வளர்ச்சிங்கிறது இல்லை. அப்போ என்ன ஆயிடுது? As as usual, as going on slow and steady without break at any cost. It's going on, போயிட்டே இருக்க வண்டி, நோ டவுட்ஸ், நிற்காது. ஒரு ஃபாஸ்ட் டெவலப்மெண்ட்டுன்னு கேட்குறீங்களா? அது இருக்காது. அப்போ வழக்கமாக நீங்கள் செய்கிற பணியை செய்யலாம். வழக்கமாக வர்ற வருமானம் உங்களுக்கு வரும். வழக்கமான சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். சரி, அது அஷ்டமசனினால வருது. அஷ்டமசனி விலகின பொண்ணும் வரும். இது வந்து நடைமுறையில் யதார்த்தமான உண்மைகள். கொஞ்சம் அதை விட ஒரு ten to fifteen twenty percent increase ஆகுதுன்னு வச்சுங்களேன். இப்போ ஏற்கனவே அஷ்டமசனி இல்லாத போது இதே தடை இதே மாதிரி இருந்தும் அஷ்டமசனியில் இன்னொரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் இல்லை அப்படின்னா அந்த அஷ்டமசனிக்கு என்ன மரியாதை? ஸோ ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு இருபது சதவீதம் அதிகமாக இருக்குங்கிறதுனால ஓவரால் பயமுறுத்தத்தில் what use? அதனால் ஒன்றும் கிடையாது. கரெக்ட். இப்போ இது எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? தேவைக்கு தகுந்த மாதிரி நமக்கு அதுக்கான நெகட்டிவிட்டி இருக்கும். அந்த தேவைக்கான நெகட்டிவிட்டி இருக்குங்கிறதுனால எல்லா தேவைகளையும் தள்ளி வைக்கணுன்ற அவசியம் இல்லை, எல்லாத்தையும் கஷ்டமாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அஷ்டம சனியில் கல்யாணம் ஆகுமா? ஆகும்.
ஆகாதா? ஆகும். ஏழரை சனியில் கல்யாணம் ஆகாதா? ஆகும். ஏழரை சனியில் தான் கல்யாணம் ஆகும். அஷ்டம சனியில் கல்யாணம் ஆகும். அஷ்டம சனியில் வீடு கட்டுவார். அவர் எப்போ சிரமத்தை எடுத்துப்பார்? சரி, கொஞ்சம் கால் ஸ்டெப்ஸ் தள்ளி தள்ளி போகுதா, சில இடத்துல அவர் வந்து கால் ஸ்டெப் ஆகணும், ஒரு காலில் சின்னதாக ச ஒரு சர்க்கிள் ஃப்ராக்ஸ் ஏற்படும். இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்டே பண்ண முடியாது. அப்போ அவாய்ட் பண்ண முடியாத அப்படிங்கிற ஒரு சூழலை தேவையில்லாத இன்னும் பயத்தையும் கூட்டி அவர் சின்னதாக நடக்க வேண்டிய ஒரு செயலை பெருசாக நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் தெளிவாக சொல்ல வேண்டிய அவசியம், வழக்கமாக எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்யலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை. சின்ன சின்ன சறுக்கல்கள் தடைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் என்னோட நோக்கம், என்னுடைய மெயின் நோக்கம். பயப்படாதீங்க, பயப்பட பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சின்னதாக ஒரு சின்ன தடையை அல்லது மனபேதங்களை ஒரு அச்சுறுத்தலை உங்களுக்கு ஏற்படுத்தலாம், ஏற்படுத்தணுன்ற கட்டாயம் இல்லை. சனி பகவானை பூரணமாக ஏழு மனசால வழிபடுங்க. தேவை இருக்கிறவங்க ஒரு கோயிலில் போய் சனிக்கிழமையில் ஒரு சனி பகவானை பார்த்துட்டு வாங்க. ஒரு சின்னதாக ஒரு கற்பூரம் பொறுத்துங்க. தேவை இருக்கிறவங்க அர்ச்சனை பண்ணிங்க, போதுமானது. அதனால் உங்களை போக முடியாத அளவுக்கு சில தடைகள் ஏற்பட்டாலும் கூட அடுத்த வாரம் போங்க. அதனால் தடை ஏற்பட்டுடுச்சு, நான் போகலை, அதனால் எனக்கு ஒன்றும் பண்ணலை, நான் அதுக்கு அடுத்த வாரம் போகாமல் இருப்பேங்கிற மாதிரியான வழக்கப்படுத்திக்காதீங்க, அது தப்பு. அதனால் திரும்ப ஏழரை சனி அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் வரும்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை கண்டிப்பாக செக் பண்ணிக்கிறோம். நல்ல திசையாக இருந்தால் உங்களை ஒன்றும் பண்ணாது, உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. இன்கேஸ் அவருக்கு சாதகம் இல்லாமல், உதாரணத்துக்கு இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பது வயசை எட்டியக்கூடியவர்கள், அவருக்கு அந்த செவ்வாதசி வரும் காலத்தில் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும். இது ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு குருதசை வரும்போது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ராகுதசை வரும்போது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இதெல்லாம் சரி, ராகுதசை சின்ன வயசுல வந்துடுச்சு போச்சு. ராகு முடிஞ்சு குரு முடிஞ்சு சனி முடிஞ்சு புதன் கேது தசை வரும். மொரலஸ் வந்து ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்கு மேலே கேது தசை வருது. அவள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். சில திசைகள் அனுகூலத்தை கொடுக்கும், சில திசை அனுகூலத்தை கொடுக்காது. இது எங்கே தெரிஞ்சிக்க முடியும்னா உங்களுடைய பர்த்து சார்ட், அதாவது ஜனன ஜாதகத்தை தெரிஞ்சிக்க முடியும். அவருடைய ஸ்தானம் எது, அவர் எங்கே இருக்கிறாரு, அது நின்று நிஜமாவே நமக்கு கஷ்டமான சிரமமான பலனை கொடுக்குமா கொடுக்காதா, நாம் அதுலேருந்து விடுபட்டு விடுவோமா, இல்லை அதுக்கு ஏதாவது தீர்வு உண்டா, அதுக்கான பிராயச்சித்தங்கள் உண்டாங்கிற தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல அஸ்ட்ராலஜர் ஒன்று வேணும். இந்த நல்ல அஸ்ட்ராலஜர் உங்களுக்கு தெம்பு கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன், லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக போகும் சார், ரொம்ப பிரமாதம் மகிழ்ச்சியாக போகும், கவலையப்படாதீங்க. அதனால் இயல்பாக அப்ஸ் அண்ட் டவுன் ரெண்டு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் ஜூலை அமையுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஜுகேஷனில் உள்ள ஸ்டடீஸில் இருக்க நிறைய மக்கள் வந்து அதே படிப்பு அப்படியே போயிட்டு இருப்பீங்க. சின்ன சின்ன ஒரு பின்னடைவுகளும் பொருட்படுத்தாதீங்க, பயப்படாதீங்க. சரி, அதுமாதிரி திருமண வாய் வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போனாலும் தப்பு இல்லை, வாய்ப்புகள் தள்ளி போகலாம். ஜூலை மாதத்தில் வாய்ப்புகள் குறைவு சிம்மராசி என்பவர்களுக்கு. அதுமாதிரி அந்நிய செலாவணிகள் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வெளிநாட்டில் பையன் இருக்கான், நம்ம இங்கே இருக்கோம், அதுக்கான அதுக்கான பொருளாதார மேம்பாடுகள் சாதகமாக இருக்கும். அதேமாதிரி தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கும் எந்த விதமான இடையூறுகள் இல்லை.
பொறியியல் துறையில் இருக்கிறவங்க, அதுக்கடுத்து டாக்டராக இருக்கிறவங்க, அதுக்கடுத்து ஆடிட்டராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஆஸ் யூஷுவல்ஸ் அப்படி போயிட்டே இருக்கும். பொருளாதார பின்னடைவு இல்லை, குறிப்பாக ஜூலை இல்லை. அதனால் ஜூலையில் வழக்கமாக நீங்கள் எல்லா விதமான இகபர சுகங்களை பெறுவீர்கள். உடல் ரீதியான சின்ன சின்ன மருத்துவ சந்தேகங்கள், மருத்துவ ஆலோசனைகள் அவசியப்படும். அதற்கு தேவை மருந்து எடுத்துங்க. எல்லா விதமான சிரமமும் உங்களுக்கு நீங்கிடுங்கிறத சொல்லி, அருகாமையில் உள்ள ஏதாவது சிவாலயத்தில் சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமையில் வழிபடுவது, சனிக்கிழமையில் நீங்கள் போகிறதா இருந்ததுன்னா அன்றைக்கே இந்த நவகிரகத்தில் வழிபடலாம். சனிக்கிழமையில் சனி பகவானை பாருங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க நல்ல ரூபி போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும், அதை போட்டுங்க. கிழக்கு தோசையை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும்னு சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.